மாதா புவனேஸ்வரி, மாதா புவனேஸ்வரி, உன் திருப்பெயர் சொல்ல அழகெங்கும் ஒளிருமன்றோ அம்மா மாதா புவனேஸ்வரி. நீரூற்றின் அற்புதம் சில்லிடும் திருப்பாதம் பக்தர்கள் மனமெங்கும் நின்றாடிடும். நீரூற்றின் அற்புதம் சில்லிடும் திருப்பாதம் பக்தர்கள் மனமெங்கும் நின்றாடிடும். அபயக்கரம் கொண்டு கருணை மழையாகி உயிர்களை காத்தே வந்தாயென்றும் மாதா புவனேஸ்வரி. வானவில் உந்தன் இடை நின்ற மேகலையாக, வானவில் உந்தன் இடை நின்ற மேகலையாக, இதை கண்டு வண்ண மலரெல்லாம் நாணத்தில் நிலம் பார்க்க, இருளிடை மதியாகி கதிரிடை ஒளியாகி இசை ஒளி லயமாகி இயற்கையின் வடிவாகி. இருளிடை மதியாகி கதிரிடை ஒளியாகி இசை ஒளி லயமாகி இயற்கையின் வடிவாகி பரிபூரண அழகே செஞ்சுடர் ஒளியே தாமரை விழியே நறுமலர் காற்றே, எழிலின் வடிவே உந்தன் கருணையில் தழைக்குது உயிரிங்கு. எழிலின் வடிவே உந்தன் கருணையில் தழைக்குது உயிரிங்கு. மாதா புவனேஸ்வரி தாயே மாதா புவனேஸ்வரி.